அனைவருக்கும் வணக்கம்ங்க. 17/8/2025 Sivagiri cattle farm video பதிவில் 4 பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி கன்றுகள் மாடுகள் இருக்கிற விவரங்களை கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு சூழலில் வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போய் பார்க்குற அன்றைக்கி என்ன கன்றுகள் இருக்குதோ வாட்ஸ்அப்பில் வீடியோ வாங்கி செக் பண்ணிவிட்டு விவரங்களை கேட்டுட்டு அந்த அன்றைக்கி போய் பார்த்துட்டு இருக்கிற கன்றுகளை செக் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஒரு ரெட்சிந்தி கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. பால் இப்போ தான் ஊட்ட மறந்துருக்குதுங்க. இன்னுமே வந்து 2 மாதம் கறந்துருக்கலாமுங்க. அவங்க வந்து மாடை வச்சுட்டு கண்ணை மட்டும் விற்பனைக்காக கொடுத்துட்டாங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதங்கள் தான் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நீங்கள் தவிடு நல்லா பிணைஞ்சு வச்சு தெளிவாக வளர்த்தலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்கு வேறு ஏதாவது கலப்பின மாடு இருந்து 2 மாதம் ஊட்ட வச்சு வளர்க்குறீங்கனாலும் கன்று வந்து நல்ல டாப் கிளாஸ் கண்ணாக வந்து சேருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று, வயது 5 மாதங்கள், சுழி சுத்தம், நல்ல குணத்தில் இருக்குதுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியிலும் இருக்குதுங்க. அழகாக தெளிவான ஒரு கண்ணாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 18,000. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பெருந்துறையிலேருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி குடல் புழு நீக்கத்திற்கு நாம் இப்போ மாத்திரை கொடுத்துருக்குறோங்க. அடுத்தது 2 மாதம் கழித்து கட்டாயமாக நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணணும். 4 மாதத்துக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் கண்டிப்பாக பண்ணிங்கன்னா தான் கன்றுகளுடைய வளர்ச்சி ஒரு சீராக இருக்குங்க. அந்தியூர் தேர் திருவிழா வந்து இன்றோட நிறைவடையுதுங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர் திருவிழாவினுடைய வீடியோ வந்து நிறைய கேட்டு ஃபோன் பண்ணியிருந்தீங்க. வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழா வந்து ஒரு 8 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த வருடம் வர முடியலைனாலும் அடுத்த வருடம் வர்றதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கருடமுக காரி காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, இன்னும் மூக்குத்தாத கண்ணுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 to 9 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல தெளிவான ஒரு கருடமுக காரி காளை கண்ணு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. கருடமுக காரி காளை கன்று, நல்ல குணமான கன்று, சுழி சுத்தமான கன்று, குடல் புழு நீக்கம் மாத்திரை போட்டிருக்குதுங்க. விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. பதிவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு இந்த கன்று வந்து பிடிக்குது, தெளிவாக இருக்குதுன்னா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு சொல்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பண்ணிடுறாங்க. ஒரு நாள் 2 நாள் கழித்து இல்லை வண்டியில் போகும்போது ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும் பொழுது அந்த மாடோ கண்ணோ நாங்கள் மீண்டும் மறுபதிவை போட்டு விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. இன்னும் 10 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காளைக்கு இனச்சரிக்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு நேரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்கும். 2 கறந்துட்டு தெளிவாக கண்ணுக்கு விடலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை சினை மாடு. நல்ல குணம், கால் அணைக்க வேண்டாம். 4 காம்பு அள்ளி வச்ச மாதிரி இருக்கும். நல்ல பெருங்கூட்டு உடம்புல இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, உடல் அமைப்பு என எதுவுமே குறை சொல்கிற அளவுக்கு இருக்காதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 64,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடு, 9 மாதம் சினை, 10 நாட்கள் அவங்க கன்று போட. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு நேரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்கும். 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். விற்பனை விலை 64,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதில் மாற்றம் வந்ததுன்னா கன்று போட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் எங்களுக்கு வீடியோவாக அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்கப்படுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் இருக்கிற தெளிவான காங்கேயம் மயிலை மாடு. விற்பனை விலை 64,000 ரூபாய்ங்க. 10 நாளில் கன்று போட்டுருங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்கிற தரமான சினை மாடுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, பல் போடாமல் ஒரு ஈத்து போட்டு அடுத்த ஈத்துக்கு மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ள ஒரு செவலை கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. ஒரு ஈத்து போட்டுருச்சுங்க பல்லு போடாமையே. இனி ஈன்னா இரண்டாவது ஈத்துங்க. தலையீத்தில் கால் அணைக்காமல் நேரம் ஒரு ஒவ்வொரு லிட்டர் கறந்துருக்குறாங்க. இனி ரெண்டாம் ஈத்துங்க. தெளிவான உழவு பழக்கத்தோடு இருக்குதுங்க. இன்னும் பல்லே போடலைங்க. பால் பல்லே ஒரு ஈத்து போட்டுருச்சுங்க. உழவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு ரொம்ப அருமையாக போகுங்க. அந்த உழவு பழக்கத்தோட வீடியோவும் நம்ம போட்டிருக்கிறோங்க. யாராவது செவலை கிடாரி தேடிட்டுருக்கிறீங்க, பல் போடாத கிடாரி, ஒரு ஈத்து போட்ட கிடாரி, உழவு பழக்கத்தோடு இருக்கிற கிடாரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா இந்த மாதிரியான உழவு பழக்கம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு சிறு விவசாயியோ இல்லை குறு விவசாயியோ இருக்கிறோம், நம்ம தோட்டத்துக்கு வந்து அப்பப்போ உழவு ஓட்டணும் அப்படின்னா மாட்டு உழவு ஓட்டுறது ரொம்ப சிறப்புங்க. உழவு வந்து ரொம்ப நெருக்கமாக வரும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஆழமும் சேர்த்தி போகுங்க. நல்ல தெளிவான கிடாரி, வலதில் நல்ல பழக்கத்தோடு இருக்குதுங்க. ஒரு ஈத்து போட்டுருச்சு. ரெண்டாவது ஈத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காளைக்கு மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதியாகலை. இந்த செவலை கிடாரி மட்டும் விற்பனைக்கு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. பல் போடாத ஒரு ஈத்து ஈனிய உழவில் வலதுகளை போகிற ஒரு செவலை கிடாரி விற்பனை விலை 36,000. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.